அவங்க அப்பா ஒரு தகுதியான தலைவரான்னு பார்க்க சொல்லுங்கள் சார். ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் அவரால் பேசவே முடியாது சார். ஏதாவது ப்ரெஸ் மீட்டில் எதனா கேள்வி கேட்டால் கூட உளருது சார். துணை முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கொச்சையாக சின்ன பசங்க மாதிரி விளையாட்டு பிள்ளை மாதிரி பேசக்கூடாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்கள் அப்பாவும் இவரை வந்து போயிட்டு வந்தாங்கல்ல இந்த இடி ரைடப்போ, அந்த அந்த அதெல்லாம் வந்து பேக்கரி டீலிங்கா? பேக்கரிக்கே நீங்கள் தான் வந்து வழிகாட்டின்னு நான் சொல்ல முடியும். சொன்னால் அது தப்பு இல்லையா? அது வருவாய் பற்றாக்குறையில் வந்து 27வது இடத்துக்கு நம்ம போயிருக்கோம். ஆனால் இவர் ஸ்டாலின் தம்பட்டாட்சிக்கிறது வந்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடு எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், தமிழகத்தை முதல்ல எடுத்துன்னு தூக்கி நிறுத்திட்டேன், என் கையில் நிறுத்திட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பேய் கதையாக சொல்லின்னு சுற்றுறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து பப்ளிக் மணியில் வந்து ஓசிலே வந்து சிலையை வைக்கணும், வைக்க வேணான்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு. கோர்ட்டு சொன்னால் கோர்ட் ஆர்டரை மதித்து தலை வணங்கி போ. ஏன் சார் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இவங்களுக்குன்னா பணமாக இல்லை, டெம்பரரியாக இருக்குது, தற்காலிக ஊழியர் இணை பர்மனெண்ட் ஆகுறாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிற ஊதியமே தர சொல்லி ஒரு உத்தரவு வந்து உயர்நீதிமன்றம் போடுது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் கேவலமான ஃபைண்டிங் சார். ஏன் நீங்கள் வந்து இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது உங்களுக்கு வக்கு இல்லையா, சுரண்டல் அரசுன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான வார்த்தையை பதிவு பண்ணுறாங்க. அந்த இலவசத்துக்கு மட்டும்தான் உங்கள்கிட்ட பணம் இருக்குதா, இலவசத்தை கொடுத்து தான் இது பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கேவலமான வார்த்தையை பதிவு செய்து இவங்களுக்கு ஒரு கொட்டு வச்சு தமிழ் அரசை வந்து திருத்தி விடுறாங்க சார். உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் எந்த கேள்வி கேட்டாலும் இவங்களுக்கு வந்து எந்த சூடு சொர்றி இல்லை சார். உரைக்கவே உரைக்காது சார் எது சொன்னாலும். இதை பற்றிலாம் மீடியாவில் வெளியே வரல சார். மீடியா என்ன அவங்களுக்கு தான் சூடு சொரணம் இல்லைன்னு பார்த்தா இந்த மீடியாலாம் என்ன சார் இவங்க? தமிழக மக்களுக்கு எந்த விதமான நல்ல காரியமும் நடக்கலை சார். இது ஃபுல்லாக நிதி பற்றாக்குறைன்னு இப்போ பாருங்கள், சிஏஜி ரிப்போர்ட்டை பார்த்தேன், நிதி நெருக்கடி சார், ஃபைனான்ஸ் எமர்ஜென்சியே வந்துடும் பொழுது. அந்த அளவுக்கு கேவலமாக இந்த அரசு நடத்துகிறாங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணைச் செயலாளர் திரு வழக்கறிஞர் பாலமுருகன் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உதயநிதி வந்து இப்போ எல்லா மாவட்டங்களுக்கும் போயிட்டு அவங்க கட்சி பணிகளை மேற்கொண்டு வராரு. பேசும்பொழுது தமிழ்நாட்டில் திமுகவுக்கு இணையான தலைவர்களே கிடையாது, நேரு, ராஜாஜி போன்ற தலைவர்களை எதிர்த்துக்கிருந்தோம் நாங்கள். இன்றைக்கி வந்துட்டு எடப்பாடியாரும் அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன்லாம் ஒரு தலைவரா அப்படின்ற மாதிரி எனக்கு விமர்சனம் வச்சுருக்காரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், அவர் முதல்ல அவங்க அப்பா ஒரு தகுதியான தலைவரான்னு பார்க்க சொல்லுங்கள் சார். ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் அவரால் பேசவே முடியாது சார். ஏதாவது ப்ரெஸ் மீட்டில் எதனா கேள்வி கேட்டால் கூட உளருது சார். ஒரு கேள்வியெலாம் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. பார்த்தா ஒன்றாவது கேள்விக்கு 15வது ஆன்சரை சொல்கிறது. இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டாங்க அவங்க அப்பாவை. முதல்ல அவங்க அப்பா ஒரு தகுதியான தலைவராக பார்க்க சொல்லுங்கள். கழக பொதுச்செயலர் அண்ணன் EPS அண்ணன் கூடலாம் அவங்க அப்பா வந்து கம்பேரே பண்ண முடியாது சார். இவங்க அப்பா முதல்ல என்ன பண்ணிட்டார் தமிழ்நாட்டு மக்களுக்காக? நான் வேணா EPS அண்ணன் வந்து என்னென்ன பண்ணான்னு சொல்ல முடியும். அவர் ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவார், இவர் பேசுவாரா கம்பேர் பண்ணி? வேணா அவங்க அப்பா வந்து EPS அண்ணன் கூட வந்து ஒரு மேடையில் ஏறி வந்து பேச சொல்லுங்கள், டைரெக்டாக அவர் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ண சொல்லுங்கள். இந்த ஃபாரின்லாம் நடக்கிறதுல யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேட்பாளர் நிற்பாங்க, ரெண்டு தலைவர் நின்று பேசுவாங்கல்ல, அதுமாதிரி வந்து போட்டி போட்டு அவரை வந்து எங்கள் அண்ணங்கிட்ட வந்து EPS அண்ணங்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள். இவர் வந்து ஒரு தலைவரான்னு கேட்குறாரு. முதல்ல இவருக்கே அந்த தகுதி கிடையாது. இவர் வந்து ஒரு விளையாட்டு பையன். இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வாங்கிட்டு சினிமாவில் நடிச்சுட்டு அப்படியே டைரெக்டாக வந்து இது போல் பேசுறது வந்து ஒரு அநாகரிகமான செயல் சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆனால் EPS அண்ணன் வந்து எடுத்து வந்த 7.5 திட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு புரட்சிகரமான திட்டம் சார் அது. அதனால் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்க வந்து மாணவர்கள் வந்து அதில் பயனடைஞ்சு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 632 பேர் சார் இதில் வந்து இந்த 7.5 வந்து பலனடைகிறாங்க. இதனால் வந்து அவங்களோட தலைமுறையே மாறிடும் சார். இப்போது அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான திட்டத்தை எடுத்துட்டு வந்தாங்க. இவங்க அப்பா என்ன எடுத்துகிட்டு வந்தாங்க? இவங்க ஏதாவது ஒன்று ரெண்டு ஒழுங்காக சொல்ல முடியுமா இவங்களால? எதுவுமே சொல்ல முடியாது சார். இவங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது. இந்த குடும்பத்துக்கே அந்த தகுதி இல்லைன்னு நான் சொல்கிறேன் சார்.
இல்லை, இப்போ திமுகவோட போட்டி போட்டது பார்த்தீங்கன்னாக்கும் நேர் காங்கிரஸ் இது போன்ற கட்சிகளோட போட்டிட்டோம். இப்போ வந்து நயினார் நாகேந்திரனுடையும் edappadi palaniswami கூட போட்டி போடுவது ஒரு அசிங்கமான விஷயமா வந்து அவர் பார்க்குற மாதிரி சொல்கிறார் அவர்.
சார், இவங்க வந்து ஒரு போலியான ஒரு டிராமா கம்பெனி சார் இந்த திமுக குடும்பம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தலைவராக கம்பேரிட்டிவ் பண்ணிக்கிறாருல்ல சார். இப்போ ஒரு வயல்வெளியில் வந்து ஒரு ஷூட்டிங் மாதிரி சார் இவங்க அரசு வந்து ஒரு ஷூட்டிங் ஆட்சி சார் நடக்குது சார். பார்த்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் வந்து ஒரு வந்து பேசிக்காக வந்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவர் சார். அவர் ஒரு வயல்வெளியில் வந்து ஒரு விவசாயிகளை சந்திக்க போகும்போது காலில் ஒரு செருப்பு கூட இல்லாமல் அப்படியே இறங்கி போயிட்டு பொதுமக்களை பார்த்து அந்த வயலில் வந்து அந்த பயிரெல்லாம் பார்த்து ஒரு சந்தோஷமாக அவருக்கே உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷமாக போய் பார்க்குறாரு. இவர் வந்து வராரு, போட்டு ஒரு வயலில் வந்து ரோடு அந்த பயிரெல்லாம் அழித்து ஒரு ரோடை போட்டு அந்த ரோட்டில் செருப்பை போட்டுக்கிட்டு இவங்க போயிட்டு இந்த விவசாயியை போய் சந்திக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு தலைவரா சார்? நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க, இவர் தலைவரா இவர் தலைவரான்னு பாருங்க. ஒரு வயலை அழித்து ஒரு ரோடை போட்டு ஒரு ஷூட்டிங் ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ஷூட்டிங்கை செயல்படுத்துறது தலைவரா, இல்லை வந்து இயல்பாக வந்து ஒரு செருப்பு கூட இல்லாமல் இறங்கி போயிட்டு பார்க்குற ஒரு தலைவரான்னு சொல்லிட்டு முதல்ல உதயநிதி வந்து அவங்க அப்பா தலைவரான்றதை நல்லா யோசித்து பார்த்துட்டு பேச சொல்லுங்கள் சார்.
இல்லை, இப்போ வந்து நலத்திட்டங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறப்ப திமுகவும் வந்துட்டு இந்த மகளிருக்கு 1000 ரூபா ஒரு உரிமை தொகை கொடுத்தோன்னு சொல்கிறாங்க, பின்க்கு பேருந்து ஓட்டுன்றாங்க, காலை உணவு திட்டம், அப்புறம் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் 1000 ரூபா கொடுத்தோன்ற மாதிரியான ஒரு திட்டங்களையும் சொல்கிறாங்களே.
சார், இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு மீட்டிங்கில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து போய் பேசுனதா நான் பார்த்தேன் பேப்பரில். அதில் கூட சொல்கிறாரு, நிறைய மகளிர் உதவித்தொகை வந்து விடுபட்டிருக்குது, அதுக்கெல்லாம் வந்து கேம்ப் வச்சுருக்கோம் நாங்கள், அரசு அதிகாரிலாம் வந்து வச்சு ஒரு கேம்ப் வச்சுருக்கோம், அதெல்லாம் கூடிய விரைவில் கொடுத்துருவாங்க. இன்னும் எவ்வளோ நாள் தான் இருக்குது? தேர்தலில் இன்னும் கிட்ட வந்துச்சு, இன்னமும் கொடுத்துட்டு இருக்காங்களா சார்? எல்லாமே அரசோட வரி பணம் சார் இது. இது ஒன்று இவங்க அப்பா மூட்டு காசு, இவங்களை வந்து திமுக அறக்கட்டளையோ இல்லை தயலாமா அறக்கட்டளையோ இல்லை வந்து முரசொலி அறக்கட்டளையிலேருந்து எடுத்து இவங்க யாருக்கும் கொடுக்கல. இதெல்லாம் அந்த அரசோட வரி பணம். இதனால வந்து பற்றாக்குறையாக நிதி நெருக்கடியே ஏற்பட்டுட்டு இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன்
கண்டிப்பாக சார். இப்போ தொடர்ந்து உதயநிதி அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காரு, அதை விமர்சிச்சுட்டே இருக்காரு. சமீபத்தில் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வந்து சந்திச்சார். அது குறித்து பேசும்பொழுது உதயநிதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏசி காரில் போகிறாரு, ஏசி காரில் போய் கூட வந்து அவருக்கு எப்படி வேர்க்குது, என்ன பேக்கரி டீலிங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொச்சையாக விமர்சனம் வச்சுருக்காரு சார்.
சார். இது வந்து அவர் வந்து ஒரு துணை முதல்வராக இருக்கார். என்ன பேசணும், ஆபாசமாக பேசக்கூடாதுன்றது தெரியல. அந்த படத்தை இவர் வந்து பார்த்துருப்பார். அந்த படத்தோட நடிகர் இவர் கூட தான் சுற்றிட்டு இருக்காரு. அந்த வந்து இந்த மாதிரி ஒரு கொச்சையான ஒரு துணை முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கொச்சையாக சின்ன பசங்க மாதிரி விளையாட்டு பிள்ளை மாதிரி பேசக்கூடாது சார். முதல்ல அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சார். அப்படின்னு பார்த்தா வனவாசம் கண்ணதாசன் ஒரு புத்தகம் எழுதினார். அதில் பார்த்தா தெரியும் யார் பேக்கரின்றதுல அவர் எழுதியிருப்பார். கண்ணதாசன் அந்த புத்தகத்தை வாங்கி உதயநிதி ஸ்டாலின் முதல்ல படிக்கணும். அப்போ வந்து இவர் வந்து இவங்க அப்பாவும் இவரை வந்து போயிட்டு வந்தாங்கல்ல இந்த இடி ரைடப்போ, அந்த அந்த அதெல்லாம் வந்து பேக்கரி டீலிங்கா? அப்போ என்ன பண்ணிட்டு வந்தாங்க போயிட்டு? இவங்க ஃபேமிலியாக போயிட்டு வந்தாங்கல்ல, டெல்லி போயிட்டு வந்தாங்கல்ல, இடி ரைடு நடக்கும்போது வந்து போயிட்டு வந்தாங்கல்ல.
ஆமாம், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாங்க,
ஆமாம், நிதி ஆயோக் இப்போ 3-4 நிதி கூட்டம் நடந்துச்சு, எதுக்குமே போகல. வந்து அஞ்சாவதாக ஒரு நிதி கூட்டம் வரும்போது மட்டும் அப்போ வந்து இடி ரைடு நடக்குது, ரித்தீஷ் வீட்டில் நடக்குது, விசாகப்பட்டினத்தில் நடக்குது, அப்புறம் இவங்க சொந்தக்கார பசங்க ஆகாஷ் பாஸ்கர்னு ஒரு வீட்டில் நடக்குது. அப்போ மட்டும் போயிட்டு உள்துறை அமைச்சரை போய் நீங்கள் சந்திக்கலையா?
மோடி
அப்போ என்ன பேக்கரி டீலிங் நடந்தது? அப்போ பேக்கரியே ஹோல்சேலாக நீங்கள் தான் நாங்கள் சொல்ல முடியுமா? இது வந்து ஒரு இது போல் வந்து ஒரு அநாகரிகமாக பேசக்கூடாது. நான் கூட தான் பேச முடியும். பேக்கரிக்கே நீங்கள் தான் வந்து வழிகாட்டின்னு நான் சொல்ல முடியும். சொன்னால் அது தப்பு இல்லையா? அது போல் யாரும் பேசக்கூடாது. ஒரு துணை முதல்வர் இவர் என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒழுங்காக யோசித்து பேசணும் சார். இவர் இது வந்து சினிமா டைலாக் இல்லை சார். வந்து
இல்லை, இவர் தொடர்ந்து உதயநிதி அவர்கள் வந்து இது போன்ற விமர்சனங்கள், அதாவது மலிவான விமர்சனங்களை வந்து எடப்பாடி மேலே வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆம்புலன்ஸை பார்த்தா பயம்ன்றாரு, அப்புறமேலு சில விஷயங்கள்லாம் வந்து பேசிகிட்டே இருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவங்களுக்கு வந்து இது தோல்வி பயம் சார். நல்லா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம் வந்து ரொம்ப பொதுமக்கள் வந்து கூடுறாங்க. ரொம்ப இவங்களுக்கு வயித்தெரிச்சல் திமுக. நான் லாஸ்ட் இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு ஃபுல்லாக வயித்தெரிச்சல் சார். அந்த க்ரௌடை பார்த்துட்டு பயப்படுறாங்க, தோல்வி பயத்தில் வந்து இவங்க பயப்படுறாங்க. பயந்து போய் இவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் மூளை குழம்பி இது போலெல்லாம் வந்து தவறான மலிவான ஒரு விளம்பரத்துக்காக வந்து இவரோட இருப்பை காட்டிக்கிறதுக்கு வந்து அங்கங்கே ஊர் ஊராக போய் மீட்டிங் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஆனால் எடப்பாடியார்கள் வந்து தரம் தாழ்ந்து ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க சார்.
கண்டிப்பாக சார், நீங்கள் எடப்பாடியாருக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு கூட்டம் கூட சொல்கிறீங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, edappadi palaniswami போகக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்தில் வந்து கூட்டம் வந்து ஒவ்வொரு இதுக்கும் குறைஞ்சிக்கிட்டே வருது, கடைசி சுற்றுப்பயணத்தில் வந்துட்டு அவரும் அவரோட டிரைவர் மட்டும்தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு.
தோல்வி பயத்தில் வந்து அவர் வளர்றார் சார். முதல்ல அவரை செக் பண்ணணும் சார். முதல்ல அவர் எந்த நிலைமையில பேசுகிறாருன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும், செக் பண்ணணும்.
செக் பண்ணல புரியல சார்.
இப்போ வந்து பைக்கெல்லாம் போகிறவங்களாம் செக் பண்ணுறாங்களா டிராஃபிக் போலீஸ், அது மாதிரி செக் பண்ணணும் சார். அவர் எப்படி இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, இது மாதிரிலாம் உளறாருன்னே தெரில சார். அவர் அங்கங்கே பார்த்தா நைட்டு 10 மணி வரைக்கும் ஜனம் நின்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசுகிற பேச்சை வந்து பொதுமக்கள் வந்து கேட்டுட்டு போகிறாங்க. இவர் என்னன்னா தனியாக போவார், அது போடுவார்னு சொல்லிட்டு இவங்க தான் அந்த திமுக குடும்பம் தான் வந்து தனித்து விட போகுது 2026 பார்க்கட்டும் அவர். அதனால் வந்து இவர் பேசுறதுல ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கூடாது சார்.
சார், இப்போ வந்து கடைசியாக வந்துட்டு இங்கே கோபிச்செட்டிப்பாளையம், உதகை, ஊட்டியில் கூட நேற்று சுற்றுப்பயணத்தில் கூட வந்து அவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்படி இருந்தும் கூட இது தொடர்ந்து இது போன்ற கூட்டம் வரல அப்படின்ற மாதிரியான தொடர்ந்து பரப்புரை வந்து திமுக செஞ்சுக்கிட்டே தான் சார் இருக்கு.
சார், இது திமுகவுக்கு வந்து ஒரு தோல்வி பயம் சார். இது கூட்டம் வந்து அவ்வளோ அலமோதுது. நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, கோபிச்செட்டிப்பாளையம், ஊட்டி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இன்வால்மெண்ட்டோட அவங்க தானாக வந்து பார்க்குறாங்க. அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேச்சை வந்து விரும்பி கேட்குறாங்க. அந்த கூட்டம் வந்து கூடுறதை வந்து இவங்களால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் இந்த மாதிரி தரந்தாழ்ந்து இந்த மாதிரி வந்து துணை முதல்வராக இருந்துக்கின்னு இந்த மாதிரி தரந்தாழ்ந்து பேசுகிறாரு இவர். இதை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறோம் சார்.
கண்டிப்பாக சார். இப்போ தமிழகத்தினுடைய முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ பல வெளிநாடு சுற்றுப்பயணங்கள் மூலமாக முதலீடு ஈர்த்திருக்கோம், நிறையா வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அமைச்சர் கூட அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் கூட இந்த சிஏஜி அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருமானம் வந்து வரக்கூடிய இதில் வருமான பற்றாக்குறை உள்ள மாநிலங்களில் தமிழகம் வந்து 27,000 இடத்துக்கு வந்திருக்கு சார். அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம் சார், இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஏஜி ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஏஜி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ யூபிலாம் வந்து முதல்ல பார்த்தா ரொம்ப டவுனில் இருந்த நாடு, இப்போ அவங்க பார்த்தா முதல் இடத்துல வந்திருக்காங்க. எதில் வருவாய் வந்து நிறைய ஈட்டுறதுல வந்திருக்கிறாங்க. நாம் உபரி வருமானம் சர்ப்ளஸில் வந்து அவங்க வந்து முதல்ல வந்திருக்காங்க.
உபரி வருமானம்.
யூபி, மத்திய பிரதேச, அதுக்கு கீழே இருந்து பிரிஞ்ச ஜார்க்கண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு பார்த்தா நம்மளுக்கு வந்து வருவாய் இழப்பு, வருவாய் பற்றாக்குறையில் வந்து 27வது இடத்துக்கு நம்ம போயிருக்கோம். ஆனால் இவர் ஸ்டாலின் தம்பட்டாட்சிக்கிறது வந்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடு எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், தமிழகத்தை முதல்ல எடுத்துன்னு தூக்கி நிறுத்திட்டேன், என் கையில் நிறுத்திட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பேய் கதையாக சொல்லின்னு சுற்றுறாங்க. பார்த்தா அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை பார்த்தா மானம் போகுது.
வருவாய் பற்றாக்குறை, நிதி நெருக்கடி, எதுவுமே இல்லை. ஃபுல்லாக ஒரு முதலீடுக்கு தான் சார் கடன் வாங்குவான்னு சொல்லுவாங்க. பார்த்தா இவங்க வந்து இலவச திட்டத்துக்கு, மானியத்துக்கு, ஊதியத்துக்கு இந்த போலாம் கடனை வாங்கி கடன் சுமையை அதிகமாக ஆக்கி இப்போ 36,000 கோடி வந்து கடன் வந்து இந்த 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 டைம் மட்டுமே வாங்கியது தான் வந்து ரிப்போர்ட் சொல்லுது. பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற இதெல்லாம் பார்த்தா இது வந்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போனேன், அங்கே போனேன், அந்த இது ஈர்த்துட்டேன், இப்படி பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், எல்லாமே பொய் சார். எல்லாம் வெற்று விளம்பர ஆட்சி தான் சார் இது, வேற எதுவுமே நடக்கல சார்.
ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து மற்ற மாநிலத்துக்கு முன்னோடியாக இருக்கார், ஆட்சி நிர்வாகத்தில் வந்து சிறந்தவரான்னு சொல்லி கூப்பிடுறாங்க சார்.
அவங்க மீடியா தான் சார் அந்த மாதிரி சொல்லுது, இவர் வாய் தான் அந்த மாதிரி சொல்லுது, யாரும் ஏற்றுக்கல. அந்த ரிப்போர்ட் என்ன பொய்யா சொல்லும்? சிஏஜி ரிப்போர்ட்டை வாங்கி பாருங்க. 27வது மாநிலம் இது, நம்ம நிதி பற்றாக்குறையில் இருக்கிற 27வது மாநிலம் சொல்லியிருக்கிறாங்க. சிஏஜி ரிப்போர்ட் இல்லாமல் தப்பாக பண்ணுவாங்க. இப்போ சிஏஜி மேலே போய் இவங்களை போய் கேஸ் போட சொல்லுங்கள் சுப்ரீம் கோர்ட்டில்.
சார், இப்போ கேஸ் போடணும்னு சொல்கிறப்ப உயர்நீதிமன்றத்தில் வந்து இங்கே வந்து ஒரு கருணாநிதிக்கு சிலை வைக்குவதற்கும் அதுக்கப்புறம் இந்த தொகுப்பூதியத்தில் செய்யக்கூடிய செவிலியர்களுக்குமான தீர்ப்பு வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் வந்து வந்துச்சு. தமிழ்நாடு அரசு வந்துட்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுச்சு. என்ன சார் நடந்துச்சு?
சார், இங்கே வள்ளியூரில் ஒரு சிலை வந்து கருணாநிதிக்கு வந்து வைக்கிறாங்க. பப்ளிக்கில் இடத்துல வந்து பொது பணத்தில், அரசு பணத்தில் வைக்கிறாங்க. அது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரங்க கேஸ் போடுறாங்க. அது உயர்நீதிமன்றத்தில் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணுறாங்க. இதை எடுத்துகிட்டு வந்து தமிழரசுக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. அவங்க அப்பாவுக்கு வந்து பப்ளிக் மணியில் வந்து ஓசிலே வந்து சிலையை வைக்கணும், வைக்க வேணான்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு. கோர்ட்டு சொன்னால் கோர்ட் ஆர்டரை மதித்து தலை வணங்கி போ, பப்ளிக் ஃபண்டை வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. அதை வந்து எடுத்துக்கிட்டு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் பப்ளிக் ஃபண்டில் எப்படி நீ வைப்ப, இந்த அதனால் வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுலாம் நாங்கள் தலையிட முடியாது, நீங்கள் வந்து பணம் செலவு வைக்கிறதா உங்கள் பணத்தில் வச்சுங்க. ஏன் சார் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இவங்களுக்குன்னா பணமா இல்லை? இவங்ககிட்ட ஃபண்டே இல்லையா? முரசொலி அறக்கட்டளை இல்லையா? தயாளம்மா அறக்கட்டளை இல்லையா? திமுக அறக்கட்டளை இல்லையா? பணம் கோடி கோடியாக கொட்டி கிடக்குது. நீங்கள் உங்கள் பணத்தை எடுத்து வச்சுட்டு போங்க. நீங்கள் நினச்சா தமிழ்நாட்டே விலைக்கு வாங்கிடலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை, அறக்கட்டளையில் இருக்கிற பணத்தை வச்சு எவ்வளோ பணத்தை சுரண்டி வச்சுருக்கீங்க, வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி தொகுப்பூதியத்தில் இன்னொரு வழக்கு சார். தொகுப்பூதியம் இந்த செவிலியர் வேலை செய்கிறாங்களா சார், டெம்பரரியாக இருக்க தற்காலிக ஊழியர் இணை பர்மனெண்ட் ஆகுறாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிற ஊதியமே தர சொல்லி ஒரு உத்தரவு வந்து உயர்நீதிமன்றம் போடுது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் கேவலமான ஃபைண்டிங் சார். ஏன் நீங்கள் வந்து இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது உங்களுக்கு வக்கு இல்லையா, சுரண்டல் அரசுன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான வார்த்தையை பதிவு பண்ணுறாங்க.
சுரண்டல்.
நீங்கள் என்ன சுரண்டல் அரசு, அந்த இலவசத்துக்கு மட்டும்தான் உங்கள்கிட்ட பணம் இருக்குதா, இலவசத்தை கொடுத்து தான் இது பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கேவலமான வார்த்தையை பதிவு செய்து இவங்களுக்கு ஒரு கொட்டு வச்சு தமிழ் அரசை வந்து திருத்தி விடுறாங்க சார். எது எதுக்கெல்லாம் இவங்க வந்து அரசு பணத்தை வீணடிச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணணுன்னே இல்லை சார். அந்த பணத்தை மக்களுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் மக்களுக்கும் செலவு பண்ணலாம். பாருங்க, இவங்க அப்பாவுக்கு எழுதாத பேனா வைக்கிறதுக்கு 89 கோடி செலவு பண்ணுவாங்களாம் கடல் எத்துமே பேனா. இந்த பேனா யாருன்னா கேட்டாங்களா? இதனால் யார் சார் சாப்பிட முடியும்?
அரசு பணத்தில் தான் பண்ணணும்,
அரசு பணத்தில் வைக்கிறாங்க. அதை தான் சொல்கிறாங்க, சிலையை வந்து அரசு பணத்தில் ஏன்டா வைக்கிற, வேணா ஒரு பார்க்கில் வச்சுக்கோ, நீ செலவு பண்ணி வச்சுக்கோ, பப்ளிக்ல வைக்கிற, அதுவும் அரசு பணத்தை ஏன் செலவு பண்ணுறேன்னு கேட்குறாங்க. மீண்டும் மீண்டும் வந்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் எந்த கேள்வி கேட்டாலும் இவங்களுக்கு வந்து எந்த சூடு சொர்றையும் இல்லை சார். உரைக்கவே உரைக்காது சார். எது சொன்னாலும் எது பண்ணாலும் இவங்களுக்கு வந்து மீடியா இதை பற்றிலாம் மீடியாவில் வெளியே வரல சார். மீடியா என்ன அவங்களுக்கு தான் சூடு சொரணம் இல்லைன்னு பார்த்தா இந்த மீடியாலாம் என்ன சார் இவங்க இவ்வளோ கேவலமாக இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே. இது முக்கியமான வழக்கு, இந்த ரெண்டு வழக்குமே ரொம்ப முக்கியமான சுரண்டல் அரசுன்னு சொல்லுது சார் உச்சநீதிமன்றம். அந்த அந்த வார்த்தைக்கு என்னதான் மீனிங்னு உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல.
உழைப்பை சுரண்டுறாங்க.
உழைப்பை சுரண்டுறாங்கன்றாங்க. அவங்க பாவம் கஷ்டப்படுறா, அவங்களுக்கு ஊதியத்தை கொடு, ஊதியத்தை கேட்டால் வழக்கு போட்டால் அதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே நீ எடுத்துகிட்டு போய் என்ன சாதிக்கணும்? அப்போ அவங்களுக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா மக்கள் ஆட்சியா இது? மக்களுக்கு வந்து எதுவுமே ஊதியெல்லாம் வழங்கக்கூடாதா? ஒரே அளவுக்கு ஈக்குவலாக ஒரு ஊதியம் வழங்கக்கூடாதா? அதான் உன்னோட இன்டென்ஷனா? அரசு வந்து
இல்லை, அவங்க அதோட திமுகவோட தேர்தல் வாக்குறுதியே அதான் சார் கொடுத்துருக்காங்க.
சார் அவங்க 500க்கு மேற்பட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க சார். எதை தான் நிறைவேற்றினாங்க? ஃபுல்லாக பொய் வாக்குறுதி தான் எல்லாமே. எல்லாம் நம்ம வந்து அவங்க வந்து வாயாலேயே சொல்லுவாங்க, பணம் பணம் வாயாலே சொல்லுவாங்க. அதை நம்ம காதில் கேட்டு எல்லாம் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஃபுல்லாக கதை தான் சார், எல்லாம் கதை சொல்லி பேய் கதை சொல்கிற ஆட்சி தான் சார் இது நடக்குது. சும்மா உண்மையாக மக்களை ஃபுல்லாக ஏமாத்துறாங்க, மக்களை சுரண்டுறாங்கன்றது தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் பதிவு பண்ணிக்குது சார், சுரண்டல் அரசுன்ட்டு.
ஆனால் திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கனிமொழி அவர் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாயிசம்ன்றது வந்து இப்போ அமித்ஷாயிசம் மாறிச்சு, தமிழகத்தில் வந்து தமிழகத்து நல்லாட்சி நடக்கணும், அதாவது தமிழகம் வந்து காப்பாற்றப்படணும்னா இவங்களுடைய திமுகவோட ஆட்சி தொடரணும் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்களே சார்.
சார் இவங்க தான் ஓடுறாங்க. இடி ரைடு நடந்தால் அமித்ஷா வீட்டுக்கு போகிறாங்க, உள்துறை அமைச்சர் அவர்கள் வீட்டுக்கு வந்து இவங்க தான் ஓடுறாங்க. அப்பா புள்ள எல்லாம் தான் குடும்பமாக ஓடுறாங்க. இவங்க தான் போயிட்டாங்க. எல்லாம் தான் வெள்ளைக்கொடி, மோடிஜி வந்தால் வெள்ளைக்கொடி காட்டுறாங்க. இவங்க தான் இப்போ எல்லாம் பண்ணுறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடியை காட்டுறாங்க. இப்போ வந்து அவங்க மத்திய அரசாக வந்தோடனே வெள்ளை கொடி காட்டுறாங்க. இவங்க வந்து சொல்கிறது ஒன்று, செயல் ஒன்று சார். இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க வேறு இந்த வாயை வேறு மாதிரி பேசும், இப்போ வேறு மாதிரி இது மாதிரி பேசுவாங்க. அதனால் இவங்க பேச்செல்லாம் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கூடாது சார். ஃபுல்லாக வந்து
இப்போ தமிழகம் காப்பாற்றப்படணும்னா திமுக ஆட்சி தொடரணும்னு கனிமொழி சொல்கிறாங்க சார். உண்மையிலேயே தமிழகம் வந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருக்குன்னா எப்படி சார் இருக்குது இப்போ?
சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு எந்த விதமான நல்ல காரியமும் நடக்கலை சார். இது ஃபுல்லாக நிதி பற்றாக்குறைன்னு இப்போ பாருங்கள், சிஏஜி ரிப்போர்ட்டை பார்த்தேன், இப்போ தான் நம்ம பேசணும் அதை பற்றி. பார்த்தா நிதி நெருக்கடி சார், ஃபைனான்ஸ் எமர்ஜென்சியே வந்துடும் பொழுது. அந்த அளவுக்கு கேவலமாக இந்த அரசு நடத்துகிறாங்க. ஃபுல்லாகவே ஊழல் மலிஞ்சு போச்சு சார். எதில் இப்போ இவங்க சரியாக இருக்கிறாங்க? சட்ட ஒழுங்கு சரியில்லை, போதை கலாச்சாரம், எதில் தான் இவங்க இப்போ நல்ல ஆட்சி கொடுத்துட்டாங்க? என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் எதனா பெருசாக டெவலப் பண்ணிட்டாங்களா? ஏதோ வந்து சின்ன சின்ன அந்த இலவசத்தை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறது ரொம்ப கேவலமான அரசு. இந்த அரசு வந்து ஒழியும். 2026 அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் நல்லாட்சி அமையும். அப்போ மக்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும் சார்.
ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றப்ப இப்போ திமுக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கட்டமைப்பை வந்து தமிழகத்தை வந்து கட்டமைப்பை வந்து நம்ம வலுப்படுத்திருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னு சொல்கிறீங்க.
சார், எந்த விதமான கட்டமைப்பும் இங்கே நடக்கலை சார். சும்மா இவங்க வாயிலே வந்து மீடியாஸை வச்சுக்கிட்டு, இந்த பெண் நிறுவனம்னு ஒரு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அங்கங்கே பணத்தை இறைச்சிக்கிட்டு ஃபுல்லாக இது போல் இதுதான் சார் பரப்புகிறாங்க சார். எந்த விஷயத்தையும் நடக்காத விஷயத்தையே ஒரு 10 வாட்டி மக்கள் மத்தியில் வந்து மீடியாவில் போட்டு போட்டு காட்டி அதை வந்து நம்ப வைக்கிறாங்க சார். அது வந்து ஒரு போலியாக ஒரு பரப்பப்படுற விஷயமே தவிர விளம்பர ஆட்சி சார் இது. உண்மையாகவே எதுவும் எந்த இதுவும் நடக்கலை சார். அதான் சார் உண்மை. புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் நடந்த ஆட்சி தான் சார் தமிழக மக்கள் ரொம்ப எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. 2026 கழக பொதுச் செயலாளர் அண்ணன் EPS தலைமையில் ஆட்சி அமையும். தமிழக மக்களுக்கு அனைத்து விதமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு சிறப்பான ஆட்சி அமையும் சார்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்கள் பகிர்ந்துட்டு நன்றி சார்.
நன்றி சார்.